சமயபுரம் அருகே 3.5 வயது குழந்தையை 60 அடி ஆழமுள்ள கிணற்றில் தள்ளி கொலை செய்ய முயன்ற நபர் உடனே கிணற்றில் குதித்து குழந்தையை காப்பாற்றிய தாய் அதிர்ச்சி சம்பவம். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்த இருங்கலூர் ஊராட்சி மேட்டு இருங்கலூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேக்கப். இவர் சிறுகனூர் பகுதியில் உள்ள MRF tyre கம்பெனியில் மெஷின் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி பெர்லின் சந்தியா. இவர்களுக்கு 5.5 வயதில் ஜோசன் பிராங்கோ, 3.5 வயதில் ஜெர்சன் ஆகிய 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று மதியம் 3 மணி அளவில் ஜேக்கப்பின் இளைய மகன் ஜெர்சன் வீட்டிற்கு வெளியே இயற்கை உபாதை கழிக்க சென்ற குழந்தை வீட்டிற்கு வராததால் அவரது மனைவி குழந்தையை பார்க்க வீட்டிற்கு வெளியில் சென்ற சமயத்தில் வீட்டின் அருகில் விவசாய நிலம் மற்றும் பாசன கிணறு வைத்திருக்கும் சந்திரசேகர் என்பவர் சத்தம் போட்டதை கேட்டு ஜேக்கப்பின் மனைவி ஓடிச் சென்று கிணற்றை பார்த்தபோது கிணற்றில் அவரது மகன் கிடந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் கிணற்றில் குதித்து மகனை காப்பாற்றி கிணற்றிலிருந்து தண்ணீர் வெளியேறும் குழாயை பிடித்துக் கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தவரை அங்கு சென்ற ஜேக்கப் கிணற்றில் குதித்து ஊர் பொதுமக்கள் உதவியுடன் காப்பாற்றி அருகில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருவரையும் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதையடுத்து சமயபுரம் காவல் நிலையத்தில் அளித்த தகவலின் அடிப்படையில் சமயபுரம் காவல் ஆய்வாளர் வீரமணி மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று விசாரணை நடத்தினர். அப்போது கிணற்றின் உரிமையாளர் சந்திரசேகர் மற்றும் அருகில் இருந்த ஆரோக்கியசாமி என்பவரும் கிணற்றில் குழந்தை விழுந்த சத்தம் கேட்டு பார்த்தபோது மஞ்சள் நிற பனியனும் கருப்பு நிற டிராயரும் அணிந்திருந்த ஜானி மில்டன் என்பவர் கிணற்று அருகிலிருந்து ஓடியதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஜேக்கப் வீட்டிற்கு எதிரில் உள்ள காலி புறம்போக்கு இடத்தில் ஜானி மில்டன் சரக்கு வாகனத்தை நிறுத்தி வருவதாகவும், இது தொடர்பாக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஜேக்கப்பிற்கும் ஜானி மில்டனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஜானி மில்டன் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்ன செய்கிறேன் பார் என்று மிரட்டியதாகவும், இதில் இருவருக்கும் முன் விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து ஜேக்கப் அளித்த புகாரின் பேரில் சமயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜானி மில்டனை கைது செய்து விசாரணை நடத்தினர். இதனையடுத்து ஜானி மில்டன் மீது சமயபுரம் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து திருச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.